இந்த நாட்கள்ல தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனங்கள், இந்த புது வருடத்துல அநேக தீர்க்கதரிசிகள் அநேக தீர்க்க தரிசனங்கள் சொல்லியிருப்பாங்க. நிறைய தீர்க்கதரிசிகள் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார், உன்னை இடம் கொண்டு பெருகுவாய், எல்லாமோ தீர்க்க தரிசனங்கள் வந்திருக்கும். உன்னை உயர பறக்க வச்சிருவார், அங்க பறக்க வச்சிருவார், எல்லாம் வந்திருக்கும். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய வார்த்தை சொல்லுகிறார், இந்த வருடத்தில் பட்டயத்தாலும் பஞ்சத்தினாலும் சாகக்கூடிய ஜனங்கள் ஏராளமாக இருப்பார்கள். இந்த வருடத்திலே கர்த்தர் எனக்கு ஒரு தரிசனத்தை காண்பித்தார். அதுல எப்படி என்றால், அநேக ஜனங்கள் அநேக ஜனங்கள் வந்து மரித்து மரித்து போயிருக்கிற மரித்துட்டே இருக்கிறாங்க, மரிச்சுட்டே இருக்கிறாங்க. இந்த வருஷத்துல கர்த்தர் எனக்கு தொடக்கத்துல காண்பிச்ச தரிசனம், அநேக ஜனங்கள் மரித்து போய் கொண்டிருக்கிறார்கள். எதனால் மரிக்கிறார்கள்? எதனால் மரிக்கிறார்கள்? தேவனுடைய ஜனங்களே, நீங்கள் ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி போகாதீங்க. கர்த்தர் இந்த நாட்களே அநேக மரணங்கள் விழும் என்று சொல்லுகிறார். அநேகர் மரித்து போவார்கள் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். எதனால்? பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் அநேகர் மரித்து போவார்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தரும் அதைத்தான் இந்த நாட்கள் அன்னைக்கு வெளிப்படுத்துகிறார். அதனால தேவனுடைய சொன்னீங்களே, அவர்களுக்காக முழங்கால் யுத்தம் பண்ணுங்கள். உங்களுக்காக நீங்கள் ஆசீர்வாதத்தை தேடி போன நாட்கள் எல்லாம் போதும், போதும். இந்த வருடத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்தால் நீங்கள் எங்கே போவீர்கள்? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல தேவனாகிய கர்த்தர் பகிரங்க வருகை வந்தால் நீங்கள் எங்கே போவீர்கள்? இயேசு வருகிறார், எங்கே போவீர்கள்? ஆசீர்வாதத்தை உங்களை சேர்த்து கொண்டு பரலோகத்துக்கு கொண்டு போகுமா? இப்படியெல்லாம் பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் வெட்டுண்டு பஞ்சத்தால் சாப்பாடு இல்லாமல் அழிகிற ஜனங்களுக்காக முழங்கால் நில்லுங்கள். அவர்களுக்காக ஊக்கமாய் ஜெபியுங்கள். அது உங்களை பரலோகத்தில் கொண்டு சேர்க்கும். அல்லாத இப்படிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் நீங்க போகாதீங்க. தேவன் கண்ணீர் வடிக்கிறார். கள்ள தீர்க்கதரிசிகளே, உங்கள் நிமித்தம் என் தேவன் கண்ணீர் வடிக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட காரியங்களை விட்டு விலகுங்கள். இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே கள்ள தீர்க்கதரிசிகள் எல்லாம் மனம் திரும்பணும் ஆண்டவரே. ஆமென் ஏசப்பா, ஆமென் ஏசப்பா. சபையில போதிக்கிறாங்க. சபையில வந்து அநேக ஜனங்கள் வந்திருக்கிறாங்க, அநேகருக்கு கர்த்தருடைய வார்த்தைகள் கொடுக்கப்படுகிறது. ஆனா இது உங்களுக்கு இல்லைன்னு சொல்றாங்க. அப்புறம் எதுக்கு நீங்க போதிக்கிறீங்க? இன்டர்நெட்ல பாக்குறவங்களுக்கு எல்லாம் போதிக்கிறீங்களா? இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்கள் செய்கிற தவறு இது. ஆலயத்துக்குள்ளே நீங்கள் கடிந்து கொண்டு உபதேசம் பண்ணுங்கள்.